Praise God. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையில கர்த்தருக்கு பிரியமானவர்களே, 15வது நாளில் நீங்கள் இருக்கிறீர்கள். 25வது வருஷத்தில் இதுவரை நடத்தின உங்கள் அன்பு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இனிமேலையும் உங்களை நன்மையாக நடத்துவார். வாங்க, அருமையான ஒரு வார்த்தையை குறித்து நம்ம கவனிக்கலாம். ஹல்லேலூயா. எடுத்து வாசிங்க என்னோட கூட. கலாத்தியர் 6:2 சொல்லுது, ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படி கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள் என்று சொல்லி. எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? இங்க நாம நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய பாரத்தை நாம சுமக்கிறதுக்கு நாம கொஞ்சம் வருத்தப்படுறோம். ஆனா வேதாகமம் என்ன தெரியுமா சொல்லுது? இன்னொருத்தருடைய பாரத்தை நீங்க சுமங்கன்னு சொல்லி. எத்தனை பேருக்கு புரியுது? நண்பு பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்த ஒட்டுமொத்த மனித குலத்தின் பாரத்தை சுமந்த தெய்வம். அந்த தெய்வத்தை ஆராதிக்கிற நீங்களும் நானும் நம்மளோடு கூட இருக்கிறவர்களுடைய பாரத்தை சுமக்க வேண்டும். மாறாக நம்ம பாரமாக கூட இருக்கக்கூடாது. என் அன்பு பிள்ளைகளை, என்னைக்குமே எந்த இடத்துலயும் கூட நாம யாருக்கும் பாரமா இருக்கக்கூடாது. யாருடைய வாழ்க்கையில நம்ம பாரமாக கூட இருக்கக்கூடாது. ஒருவேளை நீ மற்றவங்களால பாரமா இருக்கிறியா? நான் சொல்றேன், உன் பாரத்தை என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்னைக்கு இந்த நேரத்துல எடுத்து போடுவார். உன் பாரத்தை எல்லாம் நீக்கி இன்னைக்கு இயேசு கிறிஸ்து இந்த புதிய நாள்ல உன்னை ஆசீர்வதிப்பார். எத்தனை பேருக்கு புரிந்தது? அநேகர் நினைச்சிருப்பீங்க, எனக்கு தான் ரொம்ப பேர் பாரமா இருக்கிறாங்க ஐயா, என் மனசு ரொம்ப பாரப்படுத்துறாங்கன்னு சொல்லி. உனக்கு தான் நான் பேசுறேன். உன் பாரத்தெல்லாம் இன்னைக்கு கர்த்தர் எடுத்து போடுவார். எது குறிச்சு உனக்கு பாரம்? ஃபேமிலி குறிச்சா, உன்னோட வாழ்க்கை குறிச்சா, இல்ல மனிதர்களுடைய பேச்சு குறிச்சா, இல்ல எதை குறிச்சு? எது நடந்தாலும் சரி, இன்னைக்கு உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்கள் பாரத்தை எல்லாம் அகற்றி இந்த புதிய நாளில் ஒரு நன்மை செய்வார். என் அன்பு பிள்ளைகளே, நாம யாருக்கும் பாரமா இருக்கக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில யாருமா பாரமா மனசுக்குள்ள நம்மளுக்கு இருக்கும் என்று சொன்னா இன்னைக்கு இயேசு சுவாமி கிட்ட ஒப்பு கொடுங்க. இயேசு சுவாமி உங்களை ஆசீர்வதிப்பார். ஒருவர் நமக்கு பாரம், நம்முடைய வாழ்க்கையில பாரத்தை நமக்கு கஷ்டத்தை கொடுக்குறாங்கன்னு சொல்லி நாம மாறாக அவங்களுக்கு அந்த பாரத்தை கஷ்டத்தை நம்ம கொடுக்க அவசியம் இல்லை. அப்படி கொடுப்பது நல்லதும் கிடையாது. ஆண்டவர் சொல்றார் பாருங்க, ஒருவருடைய ஒருவர் பாரத்தை நீங்க சுமந்து கொள்ளுங்க, இதுவே கிறிஸ்துவுடைய உடன்படிக்கையாக இருக்கிறது. அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்தது எந்த ஜாதியும் மதத்தையும் மாற்றும் அல்ல. ஒருவருடைய பாரத்தை ஒருவர் சுமந்து கொள்ளுங்க, ஒருவருக்கு ஒருவர் அன்பு கூறுங்க, ஒருத்தருடைய பாவத்தை ஒருத்தர் மன்னியுங்க என்று சொல்லி. என் அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நான் சொல்றேன், உன்னுடைய சகல பாரமும் இன்னைக்கு இறங்கி கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, எங்கள் அன்பு ரட்சகராக இயேசுவே, அற்புதமான தேவ வார்த்தை நீங்கள் கொடுத்ததுக்கு கோடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். God bless you. இந்த நாள் முழுவதும் அப்பா உங்களோடு கூட இருப்பார். இயேசு சுவாமி உங்களுக்கு துணையா இருப்பார். மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் என் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக.